அனைவருக்கும் வணக்கம். வாரந்தோறும் ஒரு வாசகரை சந்திப்பது அன்பு குளோபல் குடும்பத்தின் ஒரு அங்கமாகும். அந்த வரிசையில் இந்த வாரம் நாம் சந்திக்க இருக்கும் ஒரு வாசகர் முனைவர் உமா ராஜா அவர்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையில் திருக்குறள் வெளிச்சத்தை ஒவ்வொரு இல்லங்களிலும் தூவி செல்லுகிற ஒரு மகளாக இன்று கிருஷ்ணகிரியில் பவனி வந்து கொண்டிருக்கிறார். அத்தகைய ஆளுமை, குறிப்பாக வாசகர், அந்த வாசகரை அறிமுகம் செய்வதில் அன்பு குளோபல் குடும்பம் பெருமை கொள்கிறது. வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
நீங்க சென்ற வாரம் படித்த புத்தகம் அகிலன் எழுதிய வேங்கையின் மைந்தன் என்ற புத்தகம் சொன்னீங்க. ஓட்டமா நீங்க சில கருத்துக்களை பகிர்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மேடம்.
சொல்றேங்க சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல அகிலன் அவர்களால் எழுதப்பட்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல் தான் இந்த வேங்கையின் மைந்தன்.
யார் இந்த வேங்கையின் மைந்தன்?
வேங்கையின் மைந்தன் வந்து சோழ சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி தன் கொடைக்கு கீழே கொண்டு வந்த ராஜராஜ சோழன் அவருக்கு அந்த பெருமை சேரும் அப்படின்னா, இந்திய நிலப்பரப்பை விரிவடைய செய்து கடாரம் கொண்டான் என்ற பெயர் பெற்ற பெருமை ராஜராஜ சோழனுடைய மைந்தன் ராஜேந்திர சோழன் அவரையே சேரும். அவர்தான் வேங்கையின் மைந்தன்.
அப்ப ராஜேந்திர சோழனை பற்றி தான கதைதான் வேங்கையின் மைந்தனா மேடம்?
ஆமாங்க சார். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளா ஈழத்துக்கு படையெடுத்து பாண்டியர்களுடைய மணி முடிய மீட்டு கொண்டர முயற்சி செய்யறாங்க. முடியாம நாலாவது தலைமுறையா ராஜேந்திர சோழன் அவர்கள் போயிட்டு அந்த பாண்டியர்களுடைய மணிமுடியை மீட்டு கொண்டு வராரு. அதை பத்தின கதை தான் இது.
மேடம், ஏன் இந்த பாண்டியருக்கே இல்லாத அக்கறை சோழர்களுக்கு வந்துச்சு?
இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி இந்த மணிமுடியினுடைய சிறப்பம்சம் பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்திரன் அவர்களால் கொடுக்கப்பட்ட, அதாவது பாண்டியர்களுக்கு இந்திரன் அவர்களே வழங்கப்பட்ட மணிமுடி அப்படின்ற பெருமை இந்த மணிமுடிக்கு இருக்குது. ஆஹ் இன்னொன்னு உங்க கேள்வி என்ன அப்படின்னா, பாண்டியர்களுக்கு இல்லாத அக்கறை இவங்களுக்கு ஏன் வந்தது அப்படின்னா, ஆஹ் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளார இருந்து பார்க்கும்போதுதான் சேரர், சோழர், பாண்டியர் அப்படின்ற மூவேந்தர்களா பாக்குறோம்.
பாண்டியர். ஆமா.
அதே தமிழ்நாட்டுக்கு வெளியில நீங்க போய் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து தமிழர்கள். சோ இவங்களுடைய மணிமுடி ஈழத்து அரசர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது சோழர்கள் ஆகிய அவங்களுக்கு வந்து ஒரு கௌரவ குறைச்சலா இருந்தது. அதை எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு தான் இத்தனை காலமா இவங்க வந்து போராடிட்டு இருந்தாங்க. அதை கடைசியா வந்து ராஜேந்திர சோழன் அவர்களுடைய தலைமையில தான் அந்த மணிமுடியை மீட்டு கொண்டு வராங்க.
இந்த மணிமுடியை எவ்வாறு மீட்டுறாங்க மேடம்?
மத்தவங்களால முடியாதது ராஜேந்திர சோழன் அவர்களால் மட்டும் ஏ எப்படி முடிஞ்சது அப்படின்னா, ஆஹ் நீங்க உங்களுக்கே நல்லா தெரியும், ராஜராஜ சோழனுக்கு வந்து வலது கரமா இருந்தது யாரு அப்படின்னா வந்தியத்தேவன். அதே மாதிரிதான் இங்க ராஜேந்திர சோழனுக்கு வலது கரமா இருந்து படை தளபதியா இருந்து வழி நடத்தி அந்த போரை வந்து வழி நடத்தி கொண்டு வந்தது வந்து இளங்கோவேல் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம். அவர் மூலமா தான் இந்த மணிமுடிய மீட்டு கொண்டு வராங்க.
அகிலன் எழுதிய வேங்கையின் மைந்தன் வரலாற்று நாவல்னு சொல்லலாமா இதை?
வரலாற்று நாவல்னு முழுக்க முழுக்க சொல்ல முடியாது. வரலாற்று கதையை எதிர்பார்த்து படிக்கக்கூடிய வாசகர்களுக்கு வந்து இது வரலாற்று நாவலாகவும் இருக்கும். அதாவது ஒரு பாதி வந்து அந்த மணிமுடிய எப்படி சோழர்கள் மீட்டு கொண்டு வராங்க அப்படிங்கிறத மையப்படுத்தி இந்த கதை நகரும். ஆஹ் மற்றொரு பாதி பாத்தீங்கன்னா ஆஹ் ரோகிணி, அதாவது ரோகணத்து இளவரசி. ரோகணம் அப்படிங்கிறது வந்து ஈழ நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த ரோகண நாட்டு இளவரசி ஆஹ் மேல் ஆஹ் இளங்கோக்கு எப்படி காதல் வருது. ஆஹ் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ராஜேந்திர சோழனுடைய மகள் அருள்மொழி, அவங்களுக்கு ஒரு தலை காதலா இளங்கோ மேல ஏற்படக்கூடிய காதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கோண காதல் கதையா இந்த கதை வந்து படுது.
அப்ப ஏன் இரண்டு பெண்களுக்கான உண்டான காதலை காட்சிப்படுத்திருக்கான்னு சொல்றீங்க, இது எந்த வகையில சாத்தியக்கூறுகள் இருக்குதுல?
ஆமாங்க சார். இப்போ இந்த இரண்டு பெண்களுக்கு உண்டான காதலை வந்து ரொம்ப அழகா அஹ், சொல்லியிருப்பாரு அகிலன். எப்படி அப்படின்னா, இப்போ அருள்மொழிக்கு இளங்கோ மேல இருக்கக்கூடிய காதல் பார்த்தோம்னா ரொம்ப மென்மையான காதல், ஆஹ் சாந்தமான காதல்னு சொல்லலாம். ஆனா ஆஹ் ரோஹிணிக்கு வந்து அடம் பிடிக்கிற காதல், பிடிவாத காதல், எதுவுமே வந்து அடம் பிடிச்சு தன் வசப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை தான் ரோகிணி. அதை வெளிப்படுத்தக்கூடிய காதலா காட்டியிருப்பாங்க.
அப்ப இது வரலாற்று காதல்னு சொல்லலாம், பெண்களை போற்றக்கூடிய ஒரு நாவல்னு சொல்லலாம். அதை தாண்டி இந்த நாவல்ல வேற ஏதாவது சிறப்பம்சங்கள் இருக்குங்களா மேடம்?
ஒரு இடத்துல அகிலன் வந்து அருள்மொழியோடைய கண்களை வந்து மாவடு கண்கள்னு சொல்லியிருப்பாரு. அந்த மாவடு கண்கள் ஆஹ் ஏன் சொல்றாரு அப்படின்னா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கண்களை வந்து எப்பவுமே ஆஹ் மீனுக்கு மானுக்கு இந்த மாதிரிதான் ஒப்புமைப்படுத்தி சொல்லுவாங்க. இவர் வந்து மாம் பிஞ்சுக்கு சொல்வார். ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, மாம் பிஞ்சை இரு கூறாக பிரித்தெடுத்தார் போன்ற கண்கள் அருள்மொழியோடைய கண்கள்னு சொல்லியிருப்பாரு. அதாவது மாம் பிஞ்சை வந்து இரு துண்டா வெட்டி எடுத்து பார்த்தோம்னா அதுல வந்து அருள்மொழியோடைய கண்கள் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி வர்ணனையை வந்து நம்ம அந்தந்த நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். இது மட்டும் இல்ல, நட்பை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். இளங்கோவுக்கும் வீரமல்லன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கும் உள்ள நட்பை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. இதுல இளங்கோவேல் வந்து வீரமல்லனுக்கு கூடவே பயணிக்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கு இளங்கோவேல் மேல ஒரு பொறாமை குணம் ஏற்படுது. அந்த இந்த பொறாமை நாளடைவுல என்ன ஆகுது அப்படின்னா, இளங்கோவேலை வந்து அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து ஒரு சதி திட்டம் தீட்டுறாரு. இவர் வீரமல்லன் ஏற்படுத்தின அந்த சதி வலையில அவரே சிக்கிட்டு தனக்கு உயிர் போற நிலைமையில இருக்கும் போது இளங்கோவேல் வந்து காப்பாத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து காட்சிப்படுத்திருப்பார் அகிலன்.
அந்த இடத்துல நான் வந்து நட்பில ரொம்ப பறை சாட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன்.
அப்ப இரண்டு நண்பர்கள் ஒன்னா இருந்தாங்க, நட்பு கொண்டாடினாங்க நீங்க சொல்றீங்க. இதுல நட்புல ஒரு பொறாம வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா
கண்டிப்பா இங்க இருக்கு. என்ன அப்படின்னா, ஏன் அவங்களுக்கு வந்து அந்த பொறாமை குணம் வீரமல்லனுக்கு ஏற்பட்டது அப்படின்னா, இப்போ நாம ஒரு மலைய பாக்குறோம் அப்படின்னா அது அதனோட அருகில் இருந்து பார்த்தோம்னா அதனுடைய அழகும் கம்பீரமும் கண்டிப்பா நமக்கு தெரியாது. அதை தூரத்துல இருந்து பார்க்கும்போதுதான் அது மொத்த அழகும் நமக்கு தெரியும். அதே போல இளங்கோவேல் கூடவே பயணிக்கிறனால வீரமல்லனுக்கு இளங்கோவேலுடைய அருமை பெருமை தெரியறதில்ல, பொறாமை குணம் தான் வெளிப்படுது. அது மட்டும் இல்ல, இந்த ஒரு இடத்துல அழகா சொல்லியிருப்பாரு, உயர பறந்த கழுகை கண்டு அதை ஒட்டி பறந்த ஊர்க்குருவி பொறாமை கொண்டது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது உயர பறக்கிறது வந்து இளங்கோவேல், அதை ஒட்டி பறந்த அந்த ஊர்க்குருவி வந்து வீரமல்லன்.
மேடம்? எல்லா வரலாற்று நாவலும் சரி, நம்முடைய தமிழ்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான நாவல்கள் எல்லாமே ஏதோ ஒரு பகுதியில ஏதோ ஒரு இடத்துல நம்முடைய தமிழருடைய பண்பாடான விருந்தோம்பலை பத்தி ஒரு சிறப்பு நிகழ்ச்சி இருக்கதான் செய்யும். அது மாதிரி அகிலன் ஏதாவது ஒரு இடத்துல விருந்தோம்பலை பத்தி இந்த வரலாற்று நாவல்ல கொண்டு வந்திருக்கிறாங்களா மேடம்?
ஒரு இடத்துல இல்லைங்க சார், நிறைய இடத்துல கொண்டு வந்திருக்காரு. அது எப்படி அப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஈழத்துல போயிட்டு அந்த மணிமுடியை மீட்டெடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, மணிமுடியை மீட்டெடுத்தது மட்டும் இல்லாம அவங்கள சிறை பிடிச்சு கூட்டிட்டு வந்துடுறாங்க. சிறை பிடிச்சு சிறை கைதிகளா அந்த சோழ நாட்டுக்கு அவங்க கூட்டிட்டு வர்றது கிடையாது, ஒரு விருந்தினரா தான் கூட்டிட்டு வராங்க. இப்போ இங்க கூட்டிட்டு வந்த பிறகு அவங்களுக்குன்னு தனியா மாட மாளிகை, அரண்மனை, அந்த புறம், வேலையாட்கள்னு எல்லா சகல வசதிகளோடு அவங்கள வந்து உபசரிப்பாங்க. இந்த இடத்துல நம்ம விருந்தோம்பல் குணத்தை கண்டிப்பா பார்க்க முடியும்.
இந்த வரலாற்று நாவல போரை பத்தி சொல்லியிருக்கீங்க, காதலை பத்தி சொல்லியிருக்கீங்க, நட்பை பத்தி சொல்லியிருக்கீங்க, அது நட்புல வரக்கூடிய பொறாமைகளை பத்தி சொல்லியிருக்கீங்க, நிறைவாக விருந்தோம்பலை பத்தி சொல்லியிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு பலவிதமான பரிமாணங்களை உள்ளடக்கிய நாவலாக தான் அந்த நாவலை பார்க்க முடியுது மேடம்.
இது போன்ற எண்ணற்ற சிறப்பம்சங்களை கொண்ட இந்த நாவலை நான் படித்து இன்புற்றது போல் வாசகர்கள் அனைவரும் படித்து இன்புறுமாறு கேட்டுக்கொண்டு இந்த வலையொலி மூலமாக அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அகிலன் எழுதிய வேங்கையின் மைந்தன் நாவலை பற்றி நம்மோடு வரலாற்று நாவலை பற்றி கலந்துரையாடிய திருக்குறள் உமா என்று போற்றப்படக்கூடிய முனைவர் உமா ராஜா அவர்களுக்கு அன்பு குளோபல் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி மேடம்.
நன்றி சார்.